வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாக்குறீங்களா? எட்டாம் வகுப்பு குடிமையியல் பகுதியில இருக்கக்கூடிய கலைச்சொற்கள், துறை சார்ந்த கலைச்சொற்கள் நிறைய கேட்பாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால வந்து நம்ம ஒவ்வொரு வகுப்புகளா எல்லா துறை சார்ந்த கலைச்சொற்களையும் பார்த்துட்டு வரோம். அதுல எட்டாம் வகுப்பு குடிமையியல், Civics, இந்தியன் பாலிட்டி எப்படி வேணாலும் சொல்லலாம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இதே போன்ற கண்டென்ட் உங்களுக்கு வேணும் தானே? நீங்க படிக்கிறீங்க, ஒரு வேலை வேணும், எப்படி வந்து உங்களை நீங்களே வந்து ரிவைஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா ஒரு ஐடியா உங்களுக்கு இல்லை அப்படின்னா நம்ம சேனலுக்கு வாங்க, எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு கத்துத்தரேன். உங்களை போல படிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கிற உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சோசியல் கனெக்ட்ஸ், அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற விவரம் தெரியாம இருக்கு, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். உங்களோட கருத்துகள் அது ரொம்ப முக்கியமானது, கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுடைய டீச்சிங் மெத்தடாலஜி உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போலாம். தொகுதி அப்படிங்கறத என்னங்க சொல்றாங்க? தொகுதினா உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? கான்ஸ்டுவன்சி. CONSTUENCY தொகுதி கான்ஸ்டுவன்சி. CONSTITUENCY தொகுதி கான்ஸ்டுவன்சி. அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய ஏரியா தாங்க. நீங்க வந்து ஓட்டு போட்டு உங்களுக்கான ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறீங்க, எம்பியை தேர்ந்தெடுக்கிறீங்க இல்லைங்களா, வயது வந்தோர் வாக்குரிமை மூலமா, அந்த ஏரியா தாங்க. அதிகார வரம்பு, இது ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். அதிகார வரம்பு ஜூரிஸ்டிக்ஷன். ஜூரிஸ்டிக்ஷன் JURISDICTION அதிகார வரம்பு ஜூரிஸ்டிக்ஷன். சட்டமன்றம், தமிழ்நாட்டுல சட்டமன்றம் இருக்கா? இருக்குதானே? அதோட ஆங்கில பெயர் லெஜிஸ்லேச்சர். லெஜிஸ்லேச்சர், சட்டமன்றம்னா லெஜிஸ்லேச்சர். LEGISLATURE சட்டமன்றம், லெஜிஸ்லேச்சர் அப்படின்னு என்னதுங்க? சட்டம் இயற்றக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகேங்களா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் சட்டமன்றம் இருக்கா? வேற மாநிலங்கள்ல இல்லையா? இருக்கா இல்லையா? மொத்தம் எத்தனை சட்டமன்றங்கள் இந்தியால இருக்கு அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பிரகடனம், ப்ராமல்கேட். பிரகடனம் அப்படிங்கிறத ப்ராமல்கேட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா?
ஒரு விஷயம் அத எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது, அவ்வளவுதாங்க ப்ரொமல்கேட். PROMULGATE பிரகடனம், ப்ரொமல்கேட், அவ்வளவுதாங்க. தள்ளி வை, ப்ரோராக்ஸ். ப்ரோராக்ஸ் தள்ளினா prorogues. PRO RO PRO RO GUES prorogues, தள்ளி வை, ப்ரோராக்ஸ் அப்படின்னா என்னங்க தெரியுமா? ஒண்ணுமே இல்லைங்க. சட்டம் இயற்றக்கூடிய அவையை என்ன பண்றதுன்னா தள்ளி வைக்கிறது. ஓகேங்களா? தற்காலிகமாக தள்ளி வைக்கிறது, இல்லைன்னா ஒட்டுமொத்தமா தள்ளி வைக்கிறது, அதுதாங்க தள்ளி வை, புரோரோக்ஸ். முயன்று அடைதல். முயன்று அடைதல், எதெல்லாம் முயன்று அடையலாம்? நமக்கு வேண்டிய வேலையை நம்ம முயற்சி பண்ணி தானே அடைய போறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு கேக்குது. அக்விசிஷன், அக்விசிஷன், முயன்று அடைதல் அப்படின்னா அக்விசிஷன். ACQUISITION. முயன்று அடைதல்னா என்னதுங்க? அக்விசிஷன். திருத்தம், திருத்தம். அரசியலமைப்புல என்ன செய்வாங்க? அரசியலமைப்பை அமெண்ட் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டீங்களா? நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இது வரைக்கும் எத்தனை அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கு இந்திய அரசியலமைப்புல? 1950 ஜனவரி 26 அன்னைக்கு நம்ம அரசியலமைப்பு என்னாச்சு? இந்தியா முழுவதும் வந்தது. அதுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் எத்தனை அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அமெண்ட்மெண்ட் ஆங்கிலத்துல என்ன ஸ்பெல்லிங்? AMENDMENT, amendment, திருத்தம், அமெண்ட்மெண்ட். அரசியலமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷனல் லா. அரசியலமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷனல் லா. ஸ்பெல்லிங் சொல்றேன். CONSTITUTIONAL AL, constitutional law. LAW, அரசியலமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷனல் லா. சகோதரத்துவம், சகோதரத்துவம், ஃப்ரெட்டர்னிட்டி.
FRATERNITY, சகோதரத்துவம், ஃப்ரட்டர்னிட்டி. அத இன்னொரு மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா பிரதர்ஹுட் அப்படின்னு சொல்லுவாங்க. சகோதரத்துவம், ஃப்ரட்டர்னிட்டி, இன்னொரு மாதிரி என்ன சொல்லலாம்? பிரதர்ஹுட். குடியிருப்பவர், ரெசிடென்ட். குடியிருப்பவர்னா யாருங்க? ரெசிடென்ட். RESIDENT, குடியிருப்பவர், ரெசிடென்ட். பன்முகத்தன்மை, இது ஆல்ரெடி பார்த்திருக்கோம், உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா? டைவர்சிட்டி, பன்முகத்தன்மை, டைவர்சிட்டி. DIVERSITY, பன்முகத்தன்மைனா டைவர்சிட்டி. பரவச்செய், பரவ செய், ப்ராபகேட். PROPAGATE, propagate. பரவச்செய்னா என்னதுங்க? ப்ராபகேட். சுதந்திரம், சுதந்திரம், லிபர்டி. LIBERTY, சுதந்திரம் என்னதுங்க? லிபர்டி. சமத்துவம், சமத்துவம், ஈக்குவாலிட்டி. EQUALITY, சமத்துவம், ஈக்குவாலிட்டி. நடுநிலைமை, நடுநிலைமை, நியூட்ராலிட்டி, நியூட்ராலிட்டி. NUTRALITY, நடுநிலைமைனா நியூட்ராலிட்டி. சித்தாந்தம், ஐடியாலஜி. IDEOLOGY, சித்தாந்தம், ஐடியாலஜி. தேசிய இனம், நேஷனாலிட்டி. தேசிய இனம், நேஷனாலிட்டி. NATIONALITY, தேசிய இனம்னா நேஷனாலிட்டி. மனிதாபிமானம், மனிதாபிமானம், ஹியூமனிடேரியன். மனிதாபிமானம், ஹியூமனிடேரியன். HUMANITARIAN, மனிதாபிமானம், ஹியூமனிடேரியன், மனிதாபிமானம். சகோதரத்துவம், இதுக்கு நம்ம ஃப்ரெட்டர்னிட்டின்னு ஒண்ணு சொல்லியிருந்தோம். இன்னொன்னு என்னதுங்க? பிரதர்ஹுட். சகோதரத்துவம், பிரதர்ஹுட், அப்புறம் இன்னொன்னு ஃப்ரெட்டர்னிட்டி.
நியாயமான விசாரணை, fair trial, fair trial. FAIR TRIAL, trial. நியாயமான விசாரணை, ஃபேர் ட்ரையல். இசைவு, இசைவு, ஹார்மனி. HARMONY, இசைவு, ஹார்மனி. வாரிசு அல்லது வழித்தோன்றல், வாரிசு அல்லது வழித்தோன்றல், ஏர். HEIR, hair. வாரிசு அல்லது வழித்தோன்றல், ஹேர். பயணிகள், கம்யூட்டர்ஸ். பயணிகள்னா யாருங்க? கம்யூட்டர்ஸ். COMMUTERS, பயணிகள்னா கம்யூட்டர்ஸ். விளம்பர பலகை, விளம்பர பலகை, பில்போர்டு. BILL BOARD, விளம்பர பலகைனா பில்போர்டு, பில்போர்டு விளம்பர பலகை. பதற்றம், பேனிக். பதற்றம்னா பேனிக். PANIC, பதற்றம், பேனிக். ஆபத்து, ஹசார்ட். ஆபத்துனா ஹசார்ட். HAZARD, ஆபத்து, ஹசார்ட். கட்டாயம், மேண்டட்டரி. கட்டாயம், மேண்டட்டரி. MANDATORY, கட்டாயம்னா மேண்டட்டரி. இரு சக்கர வாகனத்தின் பின்னிருக்கை, ஆல்ரெடி இதையும் பார்த்திருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இரு சக்கர வாகனத்தின் பின் இருக்கை, பில்லியன், பில்லியன். நெரிசல், கன்ஜஷன். நெரிசல்னா கன்ஜஷன். CONGESTION, நெரிசல், கன்ஜஷன். நெரிசல்னா கன்ஜஷன். நாட்டின் பாதுகாப்பு, national security, national security. NATIONAL, national security. SECURITY, நாட்டின் பாதுகாப்பு, நேஷனல் செக்யூரிட்டி. நாட்டின் பாதுகாப்பிற்கான படைகள், நாட்டின் பாதுகாப்பிற்கான படைகள், defence forces, defence forces, DEFENCE FORCES, forces. நாட்டின் பாதுகாப்பிற்கான படைகள், டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். எப்பக்கமும் ஆதரவளிக்காமல் இருத்தல், எந்த பக்கமும் ஆதரவு கிடையாது, நாங்க நடுநிலைமையா இருப்போம். நியூட்ராலிட்டி, நியூட்ராலிட்டி இது ஆல்ரெடி பார்த்திருக்கோம். எப்பக்கமும் ஆதரவு அளிக்காமல் இருத்தல், நியூட்ராலிட்டி. இன அடிப்படையில் வேறுபாடு காணுதல், ரேஷியலிசம். இன அடிப்படையில் வேறுபாடு காணுதல், ரேஷியலிசம். RACIALISM, இன அடிப்படையில் வேறுபாடு காணுதல், ரேஷியலிசம். எல்லை, ஃப்ரண்டியர். எல்லைன்னா என்னதுங்க? ஃப்ரண்டியர். FRONTIER, எல்லை, ஃப்ரண்டியர். வழக்கு, வழக்குன்னா என்னதுங்க? லிட்டிகேஷன். LITIGATION, வழக்கு, லிட்டிகேஷன். நீதி பேராணை, நீதி பேராணை. மொத்தம் எத்தனை நீதி பேராணை இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ரிட், WRIT, WRIT, நீதி பேராணை. மக்கள் நீதிமன்றம், மக்கள் நீதிமன்றம், லோக் அதாலத், லோக் அதாலத், LOK ADALAT, Adalat. மக்கள் நீதிமன்றம்னா என்னதுங்க? லோக் அதாலத். நீதி புனராய்வு, நீதி புனராய்வு, judicial review, judicial review, JUDICIAL, judicial, REVE review, REVIEW review, நீதி புனராய்வு, ஜுடிஷியல் ரிவ்யூ. இந்த நீதி புனராய்வு வந்து அரசியலமைப்பு விதி என்ன நம்பர்னு நீங்க சொல்லிருங்க கமெண்ட்ல.
ஸோ இதோட வந்து நம்மளுடைய 8ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய Civics குடிமையியல் இந்தியன் பாலிட்டி கலைச்சொற்கள் வந்து நம்ம முடிச்சிட்டோம் மக்களே. ஸோ இதே போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும், TNPSC தொடர்பான செய்திகள், TNPSC வெளியிடக்கூடிய நோட்டிபிகேஷன்ஸ், எக்ஸாமினேஷன் எப்படி அப்ளை பண்றது, இந்த மாதிரி விவரங்கள்லாம் உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனுக்குடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல உங்களுடைய நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர், உறவினர்களுக்கும் வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அவங்க மேல ரொம்ப கேரிங்கா இருக்க பர்சன் நீங்க, ஸோ அவங்களுக்கும் இது கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல நம்ம சேனலை அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல்ல இருக்க கண்டென்ட்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு நிறைய உறுதி இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய டீச்சிங் மெத்தடாலஜி உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிறத லைக் மூலமா தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Prasad Arun. நாளைக்கு பார்ப்போம். பாய்.